Hi friends, Pandian Stores serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அரசி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல குமார் இந்த மாதிரி அவர் செஞ்ச தப்பை ஒத்துக்குவார் அப்படின்னு சொல்லி. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டியனும் அரசியும் கோர்ட்டுக்கு போகிறதுக்காக கிளம்பிக்கிட்டு இருக்கும்போது, என்னங்க என்ன விட்டுட்டே போகிறீங்களா, பொம்பளை பிள்ளையை கூப்பிட்டு போகிறீங்க, நான் உங்கள் கூட வந்தா என்ன அப்படின்னு கோமதி வந்து அவங்க கிட்ட பிரச்சனை பண்ணுறாங்க. ஆனால் நம்ம பாண்டியன் இருந்துட்டு, உனக்கு ஏற்கனவே உன் அண்ணன் பையன் மேலே நிறைய கரிசனம் இருக்குது, அரசி அவளோட முடிவை அவளாக எடுக்கணும், கோர்ட்டில் அவகிட்ட கேட்குற கேள்விகளுக்கு அவள் பதில் சொல்லணும், அது சுதந்திரமாக இருக்கணும், நீ வந்தீன்னா கண்டிப்பாக ஏதாவது பேசி அவளை குழப்பி விட்டுடுவ, நீ வர வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க நான்லாம் அரசியை தனியாக அனுப்ப மாட்டேன்னு. யார் கூடவே அனுப்புகிற, அப்பா கூட தானடி அனுப்புகிற அப்படின்னு கோமதி கேட்ட கேட்குறாரு பாண்டியன். இரு இருந்தாலுங்க பொம்பளை பிள்ளை இல்லை, நான் கூட வருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வா, ஆனால் அங்கே வந்துட்டு எதையும் நீ பேசக்கூடாது, ஒருவேளை உன் வீட்டு ஆளுங்க ஏதாவது வந்து உங்ககிட்ட பேசுனாங்கன்னா கூட தட்டி கழிச்சிடணும், சரியா, இதுக்கெல்லாம் ஓகேனா நீ கூட வா அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. சரிங்க நான் எதுவும் பேச மாட்டேன், ஆனால் நான் கூட வருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணனுங்க மூணு பேருமே நாங்களும் வரோம் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து ஆசைப்படுறாங்க. ஏன்னா கோர்ட் விஷய கோர்ட் விஷயம் இது, கண்டிப்பாக அரசிக்கு ஒரு தெம்பு வேணும், நாங்கள் கூட இருந்தால் அவளுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும், பயம் இல்லாமல் இருக்கும், தைரியமாக இருக்கும் அப்படின்லாம் சொல்லிட்டு. ஆனால் நம்ம பாண்டியன் இருந்துட்டு, ஒரு அப்பா நான் கூட இருக்கும்போது அவங்க அம்மா கூட தேவையில்லை, நானே அவளுக்கு அவ்வளோ ஒரு தன்னம்பிக்கையை கொடுப்பேன், அவள் கான்ஃபிடென்ட்டாக பேசுவா, நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் எல்லாரையும் அவாய்ட் பண்ணிட்டு கோமதி அரசி இரண்டு பேரையும் கூட்டிகிட்டு கோர்ட்டுக்கு போகிறாரு. ஆக்சுவலாக அங்கே பார்த்தீங்கன்னா இவங்க போகிறதுக்கு முன்னாடியே நம்ம எதிர்த்த வீட்டில் இருக்கிறவங்க வேல்ஸ் பிரதர்ஸ் வந்து அங்கே வந்திருக்காங்க. அவங்கள பார்த்த உடனே அரசிக்கு ஒரு மாதிரி இருக்குது. அப்பா நம்ம இங்கே இருக்கலாம், உள்ளே கூப்பிடும்போது போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மரத்தடியில் போய் மூணு பேரும் உட்காந்துக்கிறாங்க. அவங்களோட லாயர் பார்த்தீங்கன்னா வந்துட்டு, ஏன் நீங்கள் உள்ளே வந்து நிற்கல, அடுத்தது உங்களுது தான் அப்படின்னு. இல்லை கூப்பிடும்போது நான் வந்துக்கிறேன் அப்படின்னு நம்ம அரசி சொல்கிறாங்க. இல்லைம்மா சீக்கிரமாக வந்து நிற்கணும், நீங்கள் உள்ளே இருக்கணும், அதாவது ஒரு கேஸ் போயிட்டு இருக்கும்போது அடுத்த கேஸ் யாரோடதோ அவங்க அங்கே வந்து நிற்கணும், இதுதான் கோர்ட்டோட ரூல்ஸ். ஏன்னா நிறைய கேஸ் ஒரு நாளைக்கு நடக்கும்ல, அவங்களுக்கு சட்டு சட்டுன்னு முடிக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு ப்ராசஸ் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கப்புறம் ஒரு தரப்பு, அதாவது ரெண்டு தரப்பு இல்லையா, ஒரு தரப்பு வேல்ஸ் பிரதர்ஸ், இன்னொரு பக்கம் பாண்டியன் ஃபேமிலி. இந்த பக்கம் மூணு பேரும் நிற்கிறாங்க, அவங்க மூணு பேரும் அங்கே நிற்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த இந்த டைம் வந்து முத்துவேல் கூட வரல, நம்ம சக்தி அப்புறம் குமார் அவங்க வந்திருக்காங்க. ஸோ அவங்க வந்துட்டு அங்கே நிற்கும்போது நம்ம அரசியோட கண் பார்வை அங்கே சுத்தமாக போகவே இல்லை. அவங்க பாட்டுக்கு ரொம்ப ஸ்ட்ரைட்டாக நின்றுட்டு இருக்காங்க, எதையும் கண்டுக்கவே இல்லை. அப்போ கோமதி கிட்ட பாண்டியன் சொல்கிறாரு, பார்த்துல உன் பொண்ணை எவ்வளோ தைரியமாக நிற்கிறான்னு அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிறாங்க. இங்கே பாருங்க, இங்கே நின்று எதையும் பேசக்கூடாது, அதாவது சம்மந்தப்பட்டவங்க மட்டும் இங்கே நின்றா போதும், நீங்கள் போயிட்டு அங்கே உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் உட்கார்ற இடத்துல உட்கார வச்சிடுறாங்க பாண்டியனையும் கோமதியையும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம அரசி ஒரு பக்கம் நிற்கிறாங்க, இன்னொரு பக்கம் குமார் நிற்கிறாங்க. ஒரு கேஸ் முடியுது, அடுத்த கேஸ் இவங்களுதுன்னு சொல்லி கூப்பிட்டு நிறுத்துறாங்க. அப்படி நிறுத்தும் போது நம்ம அரசிக்கு ஒரு மாதிரி நர்வஸாக இருக்குது, ஒரு மாதிரி இருக்குமே இந்த விஷயத்தை பற்றி பேசுறதுக்கு அப்படின்னு. அதுக்கப்புறம் அவங்களே தைரியத்தை வர வச்சுக்கிட்டு நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. ஸோ அவ்வளவுதான், இதுக்கு மேலே நம்ம குமாரை காப்பாற்றவே முடியாது அப்படின்னு சக்தி மனசில் நினச்சிட்டாரு. ஏன்னா அந்த பொண்ணு எல்லாத்தையும் சொல்லிட்டா அப்படின்னு. அது மட்டும் இல்லை, நம்ம அரசி தரப்பில் இருக்கிற அந்த லாயருமே வந்து டீட்டெயிலாக எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. இந்த பொண்ணு இவ்வளோ பாதிக்கப்பட்டும் கூட அவங்க பிசிக்கலாக எந்த ஒரு பிரச்சனையும் அங்கே போய் பண்ணலை, இவ்வளோ நடந்ததுக்கப்புறமும் எங்கள் பொண்ணை என் கூட அனுப்பிடுங்கன்னு சொல்லி அந்த பொண்ணோட அப்பா வந்து கூட்டிகிட்டு போயிட்டாரு. ஸோ இவங்களுக்கு நல்ல ஒரு தீர்ப்பை நீங்கள் கொடுக்கணும், குற்றவாளிக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு லாயர் சொல்லி கேட்டுக்கிறாங்க. அப்போது குமார்கிட்ட அந்த ஜட்ஜு கேட்குறாரு, தீர்ப்பு வழங்குறதுக்கு முன்னாடி உங்கள் மேலே இருக்கிற தப்பு எல்லாமே நிரூபிக்கப்பட்டிருக்கு, நீங்கள் தான் எல்லாத்தையும் பண்ணியிருக்கீங்க, அது இந்த பொண்ணு தன்னோட வாயால் சொல்லிருச்சு, அது மட்டும் இல்லை அதுக்கான எவிடன்ஸும் இருக்குது, அந்த பொண்ணோட ஃபோனில் நீ பண்ண மெசேஜ், நீ மிரட்டினதுன்னு எல்லாமே இருக்குது, அதனால் உன் தரப்புலேருந்து நீ ஏதாவது சொல்ல விரும்புறியா அப்படின்னு குமார் கிட்ட கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் அரசியை பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் நீ சொல்லுடா, நான் சொல்லி கொடுத்த மாதிரி சொல்லு அப்படின்னு சக்திவேல் வந்து சிக்னல் கொடுக்குறாரு. ஆக்சுவலாக சக்தி பார்த்தீங்கன்னா நான் அவளை கூப்பிடவே இல்லை, அவளாக தான் வந்தா, என்ன இந்த கல்யாணத்துலேருந்து காப்பாற்று, என்னை கூட்டிகிட்டு போய் கடத்தி வச்சிருந்த அப்படின்னு யாருக்கிட்டையாவது சொன்னால் கண்டிப்பாக என்ன வந்த மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணிக்க மாட்டான், அதனால தான் நான் அவள் வந்து என் என்கிட்ட ஹெல்ப் கேட்டதுனால நான் பண்ணேன், அவளை கடத்தி வச்சிருந்தது என்னமோ உண்மைதான், ஆனால் அவளோட சம்மதத்தோட தான் பண்ணேன்னு நீ சொல்லுடா அப்படின்னு சொல்லி தான் கூப்பிட்டுட்டு வந்திருந்தாங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் கூட கொஞ்சம் தள்ளி போடுறதுக்கோ இல்லை தீர்ப்பு வழங்குறதுல அவங்கள கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்கோ வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது நம்ம குமார் தரப்புல இருக்கிற லாயரோட பிளான். அதுதான் வந்து சொல்லி கொடுத்தாங்க. ஆனால் குமார் அந்த ஜட்ஜு கேட்கும்போது, ஆமாங்க சார், எல்லாத்தையும் நான் தான் பண்ணேன், அந்த பொண்ணு அரசி சொன்னது எல்லாமே உண்மைதான், எல்லா தப்பும் என்னோடது தான், அதனால நீங்கள் என்ன தண்டனை கொடுத்தாலும் அதை நான் ஏற்றுக்க தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது எல்லாருமே பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. முக்கியமாக அரசி. அரசி இதை நம்பவே இல்லை. குமாரா இப்படி உண்மையை ஒத்துக்கிறான், அவன் பண்ண தப்ப ஆமா நான் பண்ணேன்னு சொல்றானா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக ஆச்சரியப்படுறாங்க. பாண்டியனுக்கும் அதே மாதிரி தான் தோணுது. கோமதி இருந்துட்டு என்ன இவன் இப்படி சொல்றானே அப்படின்ட்டு சக்தி பயங்கரமாக கோவப்படுறாரு. நான் என்ன சொல்லி கூட்டிட்டு வந்தேன், இவன் என்ன சொல்றான், அவ்வளவுதான், இவனை யாராலையும் காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்துல நின்றுட்டு இருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா குமார் சொன்னதை கேட்டு ஜட்ஜு வந்து ஆச்சரியப்படுறாரு, பரவாயில்லையே உண்மையை சொல்றான் அந்த பையன் அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஒரு குற்றவாளிக்கு தண்டனை அப்படிங்கிறது எதுக்கு, செஞ்ச தப்பை மாத்திக்கணும், உணரணும், திருந்தணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ எல்லாமே குமாருக்கு வந்துருச்சு, அந்த பக்குவமும் வந்துருச்சு, செஞ்ச தப்பை ஒத்துக்கிட்டாரு, அதை உணர்ந்துட்டாரு. ஸோ அதை இனி பண்ணக்கூடாதுங்கிற ஒரு முடிவுலையும் அவர் இருக்காருங்கிறது நல்லாவே தெரியுது அவர் பேசுறதுல இருந்து. ஒரு பண்ணுக்கு ஒரு பொண்ணுக்கு நான் பண்ணின துரோகத்துக்கு கண்டிப்பாக எனக்கு தண்டனைன்னு ஒன்று இருக்கும்ல, அதை நான் அனுபவிக்கிறேன், அப்பதான் என்னை பார்த்து இன்னொருத்தங்க யாராவது இந்த மாதிரி ஒரு தப்பு பண்ணும்போது பயம் வரும் அப்படின்னு குமார் சொல்றாரு. அரசிக்கு ஆச்சரியமா இருக்கு. அப்போ அரசி கிட்ட கேட்குறாங்க, நீ ஏதாவது சொல்ல விரும்புறியாமா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு இவர் பண்ணின துரோகத்துக்கும் தப்புக்கும் தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்டேன். அவர் அவர் செஞ்ச தப்பவே எல்லாரும் முன்னாடியும் ஒத்துக்கலை, அந்த அளவுக்கு எல்லாரையும் கோவப்படுத்தினாரு. இப்போதான் அவரோட தப்பை அவர் உணர்ந்துட்டாருல்ல, இனி அந்த தப்பை பண்ண மாட்டாருன்னு நான் நம்புறேன். எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஒரு வாரமே அவங்க வீட்டில் இருந்தாலும் கூட அவர் கூட ஒரு ரூம்ல இருந்திருக்கேன், அவரை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லை, இதுக்கு மேலே அவருக்கு தண்டனையை கொடுக்கறத விட மன்னிப்புங்கிற தண்டனையை கொடுத்து அவரை இங்கேருந்து விடுதலை பண்ணிடுங்கன்னு நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். இந்த கேஸை நான் வாபஸ் வாங்குறதுக்கு விரும்புகிறேன் அப்படின்னு நம்ம அரசி ஓப்பனாகவே சொல்கிறாங்க. எல்லாருக்குமே அதிர்ச்சியாக இருக்குது. பாண்டியன் மட்டும் கேஷுவலாக ஓகே பரவாயில்ல, என் பொண்ணு ரொம்ப தெளிவான ஒரு முடிவெடுக்கிறா, அவளுக்கு முடிவெடுக்க தெரியுது அப்படின்னு சொல்லி, அதாவது ஓரளவுக்கு மெச்சூர்டாக நடந்துக்கிறா அப்படின்னு அவர் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. கோமதிக்கும் ஆச்சரியமா இருக்கு. ஏங்க நான் ஏதாவது சொல்லிட்டேன்னு நினைக்க போறீங்க, அவகிட்ட நான் எதுவும் இதை பற்றி பேசலைங்க அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு தெரியும்டி, என் பொண்ணு எவ்வளோ தெளிவாக பேசுறா பார்த்தல அப்படின்னு சொல்லிட்டு காலரை தூக்கி விட்டுக்கிறாரு அவரு. நம்ம சக்தியால நம்பவே முடியல, என்னடா இந்த பொண்ணு இப்படி பேசுறாளே அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லை, பாட்டி வந்து பாண்டியன் கிட்ட பேசினாங்க, கோமதி கிட்ட பேசினாங்க, அதே மாதிரி மாறி நம்ம ராஜி கிட்ட பேசினாங்க, கோமதி கிட்டையும் இந்த விஷயத்தை பத்தி டிஸ்கஸ் பண்ணாங்க. என்ன நடந்தும் என்ன பேசியும் ஒரு பிரயோஜனமும் இல்லை. குமாரோட வீட்டில் இருக்கிறவங்க அவங்கவுங்க கிட்ட பேசி மன்னிப்பு கேட்டு இது இனிமேல் நடக்காமல் பார்த்துக்குறோம் அப்படின்னு கேட்டப்போ கூட யார்கிட்ட இருந்தும் எந்த ரெஸ்பான்ஸும் கிடைக்கல. இங்கே நம்ம முத்துவேல் ராஜிக்கிட்டேயே சொன்னாங்க, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட பேசி இந்த கேஸை வா வாபஸ் வாங்க வைக்க முடியுமான்னு பாரு முடிஞ்சா, அதுதான் நீ இந்த குடும்பத்துக்கு பண்ணுற கைமாறா இருக்கும் அப்படின்னு கூட சொன்னாங்க. அப்போ கூட ராஜியுமே இதை பற்றி வீட்டில் பேசுறதுக்கு யோசிச்சாங்க, பயந்தாங்க. நம்ம கதிர் முக்கியமாக நான் அரசிக்கு இந்த துரோகத்தை பண்ணினவன் தண்டனையை அனுபவிக்கணும்னு தான் நினைப்பேன், உன் அண்ணங்கிறதுக்காகலாம் என்னால் யோசிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. எல்லாத்தையும் தாண்டி நம்ம அரசி எடுத்த முடிவு எல்லாரையும் ஆச்சரியத்துக்குள்ளாகுது. நம்ம சக்தி வந்து பயங்கரமா என்னடா இது, இவ இப்படி சொல்லி இவளா இப்படி சொன்னா நான் நிஜமாவே நிஜத்துல தான் இருக்கேனா இல்லை கனவுல இருக்கேனா அப்படின்னு சொல்லி அவரையே அவர் கிள்ளி பார்த்துக்கிறாரு. குமாருக்கா ஆச்சரியமா இருக்கு, அந்த பொண்ணோட மனசு தங்கம் போல, அதனால என்னை மன்னிச்சிட்டேன்னு சொல்லுது, கேஸை வாபஸ் வாங்குறேன்னு சொல்லுது, ஆனா எனக்கான தண்டனையை நீங்க கொடுத்துருங்க, இதுக்கு மேல என்ன மாதிரி யாரும் எந்த தப்பும் பண்ணக்கூடாது, ஒரு பொண்ணுக்கு துரோகம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இவ்வளோ நல்லா பேசுறீங்க, இவ்வளோ மெச்சூர்டா இருக்கீங்க, நீங்க ஏன் இந்த தப்பை பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் அரசியை காதலிக்கிற மாதிரி நடித்தேன், ஆனால் அவ என்னை உண்மையாக தான் காதலிச்சா, ஆனால் என்னோட சுயரூபம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவள் என்னை விட்டு விலகணும்னு நினைச்சா. நான் விலகி இருந்தேன்னா அவள் அவ பாட்டுக்கு யாரோ ஒருத்தரை கல்யாணம் பண்ணிட்டு போய் சந்தோஷமா இருந்திருப்பா. இன்னைக்கு அவளோட வாழ்க்கையும் கெடுத்து என் வாழ்க்கையும் கெடுத்துக்கிட்டு எல்லாரோட நிம்மதியையும் கெடுத்து ஒரு பட்ட மரமா நிற்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க.
அது மட்டும் இல்லை, அரசிக்கு நான் கொஞ்சம் கொஞ்சம் நெஞ்சம் டார்ச்சர் கொடுக்கல, நிறைய டார்ச்சர் கொடுத்துருக்கேன், நிறைய தொல்லை பண்ணியிருக்கேன், நிறைய அழ வச்சுருக்கேன். எங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கூட அவளை பர்சனலாக நான் நிறைய காயப்படுத்தியிருக்கேன். அவளுக்கு என்ன சொன்னால் கோபம் வருமோ அதெல்லாம் பேசுவேன். அவளும் என்னை காயப்படுத்தியிருக்கா, அது எல்லாமே அதில் நான் பண்ணதில் பாதி கூட இல்லை. அதனால் அவள் பெருந்தன்மையாக என்னை மன்னிக்கணும்னு நினைக்கிறதுக்கு காரணம் கூட நான் உண்மையை ஒத்துக்கவே மாட்டேன்னு நினச்சிருப்பா. இப்போ நான் உண்மையை ஒத்துக்கிட்டேங்கிறதுனால அவள் மனசு மாறி போய் என்னை விட்டுடுறேன்னு சொல்கிறா. ஆனால் வேண்டாம் சார், எனக்கு அந்த
மன்னிப்புங்கிற ஒரு தண்டனை மட்டும் வேண்டாம், வேற எந்த தண்டனை வேணா கொடுங்க, அவ என்னை மன்னிக்கவே கூடாது அப்படின்னு குமார் வந்து திரும்பவும் அதையே பேசிட்டு இருக்காங்க. அட யார்ரா இவன் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி வந்து பேசும்போது அவன் ஏதோ எமோஷ்னலாக பேசுறாங்கய்யா, நீங்க தான் அந்த பொண்ணு தான் சொல்லிட்டால கேஸை வாபஸ் வாங்குறேன்னு, நீங்க தயவு செஞ்சு எங்க பையனுக்கு இந்த கேஸ்ல இருந்து விடுதலை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் பேசுறாங்க. இங்க பாருங்க, இங்க பேசிட்டு இருக்கும்போது நீங்க குறுக்கெல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிடவும் அவர் அங்கிருந்து போயிடுறாரு. இப்ப பாத்தீங்கன்னா குடும்பத்துல சண்டை வர்றது சகஜம். அதுக்காக பழி வாங்குறேன்னு போயிட்டு உங்களோட வாழ்க்கையை கெடுத்துக்கிறத விட பெட்டர் நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கை ரொம்ப சிறப்பா இருக்கும். ஏன்னா நீங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் காதலிச்சிருக்கீங்க, தெரிஞ்சோ தெரியாமலோ ஒருத்தருக்கு ஒருத்தர் துரோகம் பண்ணிக்கிட்டீங்க, தப்பு பண்ணிக்கிட்டீங்க. ஆனா அது எல்லாத்தையும் சரி பண்றதுக்கு நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணீங்கன்னா இப்ப நீங்க ஒருத்தர் மேல ஒருத்தர் ஒரு புரிதல் வச்சிருக்கீங்கல்ல, அந்த புரிதலே உங்க வாழ்க்கையை ரொம்ப அழகா கொண்டு போகும். இது கோர்ட் வந்து உங்களுக்கு கொடுக்குற ஒரு சஜஷன், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு குமாரை விடுதலை பண்ணி அரசியோட கோரிக்கையை நிறைவேற்றிடுறாங்க. இப்போ எல்லாரும் வெளியே போறாங்க. நம்ம பாண்டியன் அதாவது ஏன்டி இப்படி பண்ண, எதுக்கு இந்த மாதிரி பேசின அப்படின்லாம் சொல்லிட்டு கோமதி கேட்குறாங்க. ஆனா பாண்டியன் ரொம்ப கேஷுவலா நிக்கிறாரு. கோமதி கிட்ட எதுவுமே பேசாம பாண்டியன் பக்கத்துல போய் நின்று, அப்பா நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேன்னா என் மனசுல தோணுச்சு நான் சொன்னேன், நீங்களா இருந்தாலும் இந்த இடத்துல அதுதானப்பா பண்ணியிருப்பீங்க, நான் கரெக்டான முடிவு தானப்பா எடுத்திருக்கேன் அப்படின்லாம் சொல்லி கேட்கவும், ஆமாடா நீ ரொம்ப கரெக்டான முடிவு எடுத்திருக்க, நீ பேசினதை கேட்டு அப்பாவுக்கு அப்படியே பூரிச்சு போச்சு, நிஜமா சொல்றேன், உண்மை உண்மையிலே நீ ரொம்ப ரொம்ப தெளிவான பொண்ணு அப்படின்லாம் சொல்லிட்டு பாராட்டிக்கிட்டு இருக்காரு அரசியை. தேங்க்ஸ்பா, நீங்க என்னை திட்டுவீங்கன்னு நினைச்சேன் அப்படின்றாங்க. இல்லைம்மா, இந்த இடத்துல நானா இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு முடிவு தான் எடுத்திருப்பேன், பரவாயில்ல, தப்பு பண்ணுனா அதுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சோம், அவன் கொ கொஞ்ச நாள் சிறை தண்டனை அனுபவிச்சான், இப்போ தப்பை உணர்ந்துட்டான், இனி அந்த தப்பை பண்ணக்கூடாதுன்னு வேற சொல்றான். அப்படி இருக்கும்போது செத்த பாம்பு அடிச்சதுக்கு சமம், அவன் தப்பு பண்ணாலும் அதை உணர்ந்துட்டான் போது அவனுக்கு தண்டனை கொடுக்கறது எந்த விதத்துலயும் நியாயம் இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜட்ஜு கணக்குக்கு நம்ம பாண்டியன் பேசுறாரு. இப்போ என்ன இருந்தாலும் அவங்க இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்ததுக்கு நம்ம அவங்களுக்கு நன்றி சொல்லியே ஆகணும். இப்போதைக்கு என் கண்ணு முன்னாடி உங்க தங்கச்சி உங்க தங்கச்சி குடும்பம் அப்படின்லாம் தெரியலைங்க, குமாரை விட்டுட்டாங்கல்ல, அதுக்காக அவங்களுக்கு ஒரே ஒரு நன்றி மட்டும் சொல்லிட்டு வந்துடலாம் அப்படின்னு மாறி சக்திவேலை கூப்பிடுறாங்க. ஏன் அவங்க தப்பு பண்ணலையா, என் பையன் மட்டும்தான் தப்பு பண்ணானா அப்படின்னு சொல்லி கேட்கவும் கோர்ட்ல என்ன சொன்னாங்க, ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சா அவங்க வாழ்க்கை அமோகமா இருக்கும் அப்படின்னு ஏதோ ஜோசியக்காரர் மாதிரி சொன்னாரு. எனக்கு என்னமோ அந்த கடவுளே வந்து சொன்ன மாதிரி இருந்துச்சு. நம்ம இப்போதைக்கு கல்யாணத்தை பத்தி யோசிக்க வேண்டாம், வேற எங்கேயாவது போய் பொண்ணு கேட்டா கூட கண்டிப்பா குமாரை புரிஞ்சுக்கிட்டு குமார் கூட சந்தோஷமா வாழ்ற அளவுக்கு ஒரு பொண்ணை நம்மளால தேடி கண்டுபிடிக்க முடியாது. நான் சொல்றேன் கேளுங்க, யார் ஒத்துக்கிறாங்களோ இல்லையோ, நீங்க பழி வாங்கணும்னு நினைச்சது கூட உங்க பையனுக்காக தானே, உங்க பையன் சந்தோஷமா வாழணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா அரசியவே கல்யாணம் பண்ணி வைப்போம் அப்படின்னு. அதுக்கு அவன் காலில் போய் விழ சொல்றியா அப்படின்னு சக்திவேல். இல்ல நீங்க இப்போதைக்கு என் கூட வாங்க, ஒரு நன்றி மட்டும் சொல்லுங்க போதும், மீதி எல்லாத்தையும் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அது கூட நீங்க அவங்க கிட்ட எல்லாம் பேசாதீங்க, அரசிக்கு நம்ம நன்றி சொல்லலாம் அப்படின்னு. அந்த பிள்ளை எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம யாரும் ஃபோர்ஸ் பண்ணாம சொல்லாம ஒரு முடிவு எடுத்திருக்கா. அந்த முடிவு எடுத்ததுக்கு அவங்க வீட்டுல இருக்கிறவங்க அவளை எதுவுமே திட்டாம நல்லதுதான் பண்ணியிருக்கிற அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல, அதுக்காகவாவது இதை நம்ம மதிச்சு அவங்களுக்கு நன்றி சொல்லணுங்க அப்படின்னு
மாறி ஃபோர்ஸ் பண்ணுறாங்க. ஆமாப்பா, அரசிக்கு நான் பண்ண துரோகத்துக்கு அவள் என்னை மன்னிச்சிருக்க கூடாது, ஆனாலும் மன்னிச்சிருக்கா, அதுக்கு காரணம் அவளோட நல்ல மனசு தான். ஸோ அவகிட்ட நான் ஒரே ஒரு நன்றி மட்டும் சொல்லிக்கிறேன் அப்படின்றாங்க. சரி நடங்க பார்ப்போம் அப்படின்ட்டு சக்தியும் பின்னாடியே வராங்க. சக்தி இதுக்கெல்லாம் ஒத்துக்கிறவரே கிடையாது. அரசியும் அரசியோட குடும்பமும் சேர்ந்து குமாரை எவ்வளோலாம் காயப்படுத்தியிருக்காங்க, ஜெயிலுக்கு அனுப்புனது, கேஸ் போட்டது, அடி வாங்க வச்சதுன்னு. ஸோ அது எல்லாத்துக்கும் பழி வாங்கணும்னா அரசி அந்த வீட்டுக்கு வரணும். குமாரோட வாழ்க்கை ஒன்றும் இல்லைன்னு ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட்டு அரசியை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் ஏதோ வாழ்க்கை செட் ஆகலைன்னு சொல்லி அத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்ல ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்போம் அப்படின்னு நம்ம சக்தி வந்து பிளான் பண்ணியிருக்காரு. அதனால தான் சும்மா கூட போகிறாங்க. அரசியை பார்த்து, ஆத்தா நீ ரெண்டு வாரம் அந்த வீட்டில் என் மருமகளாக இருந்த, ஆனால் நான் உன்னை பற்றி புரிஞ்சுக்கல, இன்னைக்கு தான் உன்னோட தங்கமான மனசு புரிஞ்சிச்சு. என்னமோ அவன் தப்பு பண்ணா உணர்ந்துட்டாங்கிறதுக்காக அவனை மன்னிக்கிறேன்னு சொன்னல, அதுவே போதும், நன்றிம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம மாரியும் அதே தான் சொல்கிறாங்க. நான் ராஜிக்கிட்ட வந்து கெஞ்சி கேட்டுக்கிட்டேன், என் பையன் மேலே இருக்கிற கேஸை வாபஸ் வாங்க சொல்லு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட பேசி அப்படின்னு. ஆனால் அவள் இதை பற்றி என்னால் சத்தியமாக பேசவே முடியாது எங்கள் வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டா. அதே மாதிரி அத்தையும் வந்து உங்ககிட்ட பேசியிருக்காங்க இல்லை அத்தாச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த விஷயத்தையும் சொல்கிறாங்க. ஆக்சுவலாக எல்லாமும் தெரிஞ்சதுக்கு அப்புறமும் இந்த விஷயத்தில் நீங்கள் ஒரு முடிவு எடுக்காமல் நடக்கிறது நடக்கட்டும்னு சொல்லி இங்கே வந்திருந்தீங்க. ஆனால் அரசி ஒரே ஒரு வார்த்தையில் என் பையனோட வாழ்க்கையே காப்பாற்றிட்டா, எங்கள் நிம்மதி திரும்ப வந்த மாதிரி எனக்கு இருக்குது, போதும், இது போதும், இதுக்கு மேலே நீங்கள் உங்களை நாங்கள் எந்த விதத்துலையும் தொந்தரவு பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சதுக்கு நன்றின்னு சொல்கிறாங்க மாரி. அதே மாதிரி நம்ம குமார் எதுவுமே பேச முடியல. ரொம்ப thanks Raji, உன்னோட பெரிய மனசு யாருக்குமே வராது. உன் இடத்துல நான் இருந்திருந்தா கூட எப்படியும் தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு தான் நினச்சிருப்பேன். ஆனால் கேஸை வா வாபஸ் வாங்கிக்கிறேன்னு என் சைட்லேருந்து நான் உன்கிட்ட ஒரு வாட்டி கூட கேட்கல, இருந்தாலும் எனக்காக நீ அதை யோசிச்சு பண்ணியிருக்கேன்னா பெரிய விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நம்ம பாண்டியன் சொல்கிறாரு, அரசியோட ஷோல்டரை கெட்டியமாக பிடிச்சிக்கிட்டு பெருமையாக கெத்தாக சொல்கிறாரு, ஓ உங்கள் மேலே இருக்கிற அக்கறையில் பாசத்தில் என் பொண்ணு இதெல்லாம் பண்ணான்னு நினைக்கிறீங்களாக்கோ? அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. என் பொண்ணோட மனசு தங்கமான மனசு. இதோ இப்போதான் உங்கள் பையன் கூட சொன்னால அதே மாதிரி தான் அவன் தப்பை உணர்ந்துட்டான். அவன் பண்ண தப்பை உணரணும்னு தான் நாங்கள் நினச்சோமே தவிர உங்கள் குடும்பத்திலேருந்து அவனை பிரித்து உங்கள் எல்லாரையும் காயப்படுத்தணும்னு நினைக்கல. அவன் இனிமேல் அந்த தப்பு பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக மட்டும்தான் நாங்கள் அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு நினச்சோம். மற்றபடி அவன் வாழ்க்கை முழுக்க ஜெயிலில் இருக்கணும், அதை பார்த்து நீங்கள் எல்லாரும் கஷ்டப்படணும்னு நினைக்கல. அவன் தப்பை உணர்ந்துட்டான்னும் போது அவனை மன்னிச்சு விடுறது தான் நல்ல பழக்கம். அதுதான் என் பொண்ணு பண்ணியிருக்கா. என் பிள்ளைய நல்லா வளர்த்துருக்கேன்னு இப்போ கூட நான் மாற தட்டிக்குவேன் அப்படின்னு சொல்லி அவ்வளோ கெத்தாக பேசிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லை, என் கண்ணு முன்னாடியே எங்களை எல்லாரையும் கஷ்டப்படுத்துறதுக்காக அவளை அடித்தான். அதை பார்த்துட்டு கூட நான் அமைதியாக இருந்ததுக்கு காரணம் அரசி பிடிச்சி போய் தான் கல்யாணம் பண்ணிட்டு போயிருக்கா. அவள் வாழ்க்கையை அவள் பார்த்துப்பா, நம்ம குறுக்க போகிறதுனால அவள் வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனை வந்தால் நல்லா இருக்காது அப்படின்னு. உங்கள் வீட்டில் பொண்ணு என் கூட ஓடி வந்தப்போ உங்களுக்கு எவ்வளோ வலிச்சதோ அதே மாதிரி தான் என் பொண்ணு குமார் கூட ஓடி போயிட்டா அப்படின்னு ரொம்ப வலிச்சது. அதை தாண்டி நான் அதை எல்லாத்தையுமே
கடந்து வந்ததுக்கு ஒரே ஒரு காரணம் என் பொண்ணு சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக தான், மற்றபடி எதுவுமே கிடையாது. இப்போ என் பொண்ணாதான் உங்களை மன்னிச்சிருக்கா, அதுக்குமே அவளோட பெரிய மனசு தான் காரணம். இதுக்கு மேலேயாச்சும் ஒழுங்கா இருக்க சொல்லு உங்க பையனை, நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னு. அண்ணே ஒரு நிமிஷம் அப்படின்னு மாறி கூப்பிடுறாங்க. சொல்லுப்பா அப்படின்னு கூ சொல்றாரு. ரொம்ப சாதாரணமாக பேசுறாரு நம்ம கும் பாண்டி. அப்போது நம்ம மாறி இருந்துட்டு, இல்லைண்ணே இவ்வளோ தூரம் வந்துருச்சு, கோர்ட்டில் கூட சொன்னாங்க இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சிக்கிற அளவுக்கு அவ்வளோ மெச்சூர்டாக இருக்காங்க, அதனால இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சா அவங்க வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு. பக்குவப்பட்டவங்க கல்யாணம் பண்ணிட்டு வாழ்ந்தாங்கன்னா அவங்க வாழ்க்கையில் இனி எந்த சிக்கலும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரலைன்னா பரவாயில்லை, ஆனால் அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேரட்டுமே, இதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு உங்களுக்கு ஏதாவது யோசனை இருக்கா, நான் ஏதாவது தப்பாக கேட்டிருந்தா என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லவும் பாண்டியன் எதுவுமே பேசாமல் அவங்கள மூணு பேரையும் ஏற இறங்க பார்த்துட்டு வாமா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் இது கோமதி வந்து அவங்க கண்ணுலேயே அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டுடுறாங்க. ஏதோ தெரியாமல் பேசுகிறாரு, அவர் கோவமா இருக்காரு, நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. இவ்வளோ இறங்கி போய் கேட்குற அவன் மதிச்சானா பாத்தியா, நான் இப்போ சொல்கிறேன்டா, நீ இப்போ தூக்குடாவல அப்படின்றாரு நம்ம சக்தி. அப்போ குமார் இருந்துட்டு, அப்பா போதும், உங்கள் பேச்சை கேட்டுக்கிட்டு ஒரு பொண்ணோட வாழ்க்கையில் விளையாடினதுக்கு இப்போ வரைக்கும் எனக்கு குற்ற உணர்ச்சியாக இருக்குது, தண்டனை கிடைச்சிருந்தா கூட எனக்கு அவ்வளோ வலிச்சிருக்காது, மன்னிப்புங்கிற பேரில் அவ்வளோ பெரிய தண்டனை எனக்கு கொடுத்துட்டு போயிட்டா, என்னால் வெளியே சுத்த முடியுமே தவிர என்னால் அரசியை மறக்க முடியாது, அவ என்ன இவ அவ தான் என்னோட ஒய்ஃப் அப்படிங்கிறதுல நான் தெளிவாக இருக்கேன், ஆனால் அவளாக என்னைக்கு என்னை புரிஞ்சிக்கிறாளோ, அவளை நான் எந்த தொந்தரவும் பண்ணாமல் அவள் என் கூட சேரணும்னு இந்த வாழ்க்கை இந்த ஜென்மத்தில் இருந்ததுன்னா கண்டிப்பாக அவள் என்னை வந்து சேருவா அப்படின்லாம் டைலாக் பேசிட்டு போய் காரில் உட்காந்துக்கிறாரு. இவன் என்னடி சினிமா டைலாக்லாம் பேசுகிறான் அப்படின்னு, அவன் ஏதோ ஒரு நம்பிக்கையில் இருக்கான் பார்க்கலாம், ஆனால் நீங்கள் திரும்பவும் பொண்ணு பார்க்குறேன் அது இதுன்னு எதுவும் பண்ணிட்டு இருக்காதீங்க, அவன் அன்னைக்கு பேசின மாதிரி தான் அவமானப்படுத்தி அனுப்பிடுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அவன் கெட்டவனாகவே இருந்திருக்கலாம், நல்லவனாக மாறுறேங்கிற பேரில் ஏன் உயிரை எடுக்கிறான் சே அப்படின்னு சொல்லிட்டு சக்தி வந்து கார் எடுத்துகிட்டு கிளம்பி போயிடுறாங்க. இப்போ குமார் வீட்டுக்கு போகும்போது ஆரத்தி எடுத்து உள்ளே கூப்பிடுறாங்க பாட்டி. அவங்க மடியில் படுத்துக்கிட்டு திரும்பவும் அழ ஆரம்பிச்சிடுறாங்க. என்னப்பா ஆச்சு, ஏன் அழுவுற, அதான் பிரச்சனையிலேருந்து வெளியே வந்தாச்சுல்ல, எல்லாம் உன் அப்பா எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னான் அப்படின்றாங்க. இல்லை எனக்கு அவள் தண்டனை கொடுத்துருந்தா கூட இவ்வளோ வலிச்சிருக்காது அப்பத்தா, அவள் எனக்கு மன்னிப்புங்கிற பேரில் பெரிய ஒரு தண்டனையை கொடுத்துட்டு போயிட்டான்னு சொல்லி அப்பா கிட்டேயும் சொன்னேன், உங்ககிட்டயும் அதே தான் சொல்கிறேன், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, குற்ற உணர்ச்சியாக இருக்குது, அந்த பொண்ணை போய் நான் எவ்வளோ கஷ்டப்படுத்தியிருக்கேன், எவ்வளோ நல்ல பொண்ணு, அவன் என் வாழ்க்கையில் இருந்தா இங்கே இருக்கும்போது அவகிட்ட நான் நல்ல விதமாக நடந்துக்கிட்டு இருந்தேனாவே கண்டிப்பாக அவள் என்னை மன்னிச்சிருப்பா, என்னை புருஷனாக ஏற்றுக்கிட்டு சந்தோஷமாக வாழ்ந்திருப்பா. இப்போ கையை மீறி போயிட்டா, இப்போ நான் அவன் மேலே ஒரு நம்பிக்கை வந்துருச்சு, அவள் எனக்கு வேணும்னு தோணுது, ஆனால் என்ன பண்ணுறது, யாரும் எங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க முன் வர மாட்டாங்களே அப்படின்லாம் சொல்லிட்டு குமார் ரொம்ப வருத்தப்பட்டு அழுகுறாங்க. இப்போ பாட்டி யோசிக்கிறாங்க, பேசாமல் அந்த வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட பேசுவோமா, உரிமை இருக்குது, ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், எப்படி கதிரும் ராஜியும் இப்போ ஒன்றா வாழ்ந்துட்டு இருக்காங்களோ சந்தோஷமா, அதே மாதிரி இவங்க ரெண்டு பேரும் வாழ்வாங்க அப்படின்னு கோமதி கிட்டே பேசலாம் அப்படின்னு பாட்டி நினைக்கிறாங்க. ஸோ இந்த விஷயத்தினால பாட்டி கண்டிப்பாக டிப்ரெஷன் ஆவாங்க. அதனால அவங்களுக்கு ஏதாவது ஆபத்து வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.